குருவே சரணம் சரணம்.
வணக்கம். சென்னையிலேருந்து ரஞ்சித் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சடோரி என்றால் சடன் enlightenment, இதையே ஒவ்வொரு சடோரி இன்ட்ரோவிலும் சொல்கிறீர்கள். பேசியதை திருப்ப கேட்க போர் அடிக்கிறது, வேறு மாதிரி பேசினால் நன்றாக இருக்கும். அவரோட கேள்வி. Intro speech of an hour தரோம், சடோரின்னு என்னென்னு சொல்கிறோம். ஒவ்வொரு சடோரிலையும் ஒரே மாதிரி இன்ட்ரோ ஸ்பீச்சு தரீங்க, இதே வார்த்தை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, எங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா பேசுகிறவன் ஒரே ஆளாக இருந்தாலும் முன்னால் வந்து சடோரிக்காக வந்து உட்காந்துருக்க இருபது பேரும் ஒவ்வொரு மாதமும் வேறு வேறு ஆட்கள், அவங்களுக்கு புதுசு. இல்லை சார், அவங்க வந்து ஏற்கனவே யூடியூப்பில் பழைய இன்ட்ரோ கேட்டு தான் வந்திருக்காங்க, அதவே திரும்ப பேசுகிற மாதிரி இருந்தால் போர் அடிக்கும். ஓகே, அந்த ஸ்பீச் ஒன்று நீங்கள் நல்லா திருப்பி கேட்டிங்கன்னா தெரியும், ஆரம்பிக்கிற விதம் தான் ஒரே மாதிரி இருக்கும், உள்ளே இருக்க கண்டென்ட் வேறு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த முதல் வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்க. இதை இப்போ உங்கள் பேர் ரஞ்சித், தம்பி உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரஞ்சித்மிங்க. உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுது. இருபத்தஞ்சி வயசில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஒரே பேரை தான் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க, போர் அடிக்குது இல்லையா? அதுக்காக மாற்றி சொல்கிறீங்களா? இல்லை, ஏன்னா உங்கள் பேர் அதுதான், அதான் சொல்ல முடியும். சாகிற வரைக்கும் லட்சம் தடவை சொன்னாலும் அதுதான் சொல்ல முடியும். அப்போ சடோரினா சடன் enlightenment, அதை தானே சொல்ல முடியும். அதை வேறு எப்படி மாற்றி சொல்ல முடியும்? போர் அடிக்குதுங்கிறது அதுக்கு வேறு வேறு பேர், ஒவ்வொருக்கும் வேறு வேறு பேர் புதுசு புதுசாக வைக்க முடியுமா? அப்படி வைக்க முடியாதே. அதில் பேசக்கூடிய கண்டென்ட், அதாவது ஏத்தாப்புல யாருமே இல்லைனாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சடோரி, இது இருபத்தாறாவது சடோரி, இருபத்தி ஏழாவது சடோரி, இருபத்தெட்டாவது சடோரி கணக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சடோரியும் புதுசு. அங்கே நான் பேசக்கூடிய கண்டென்ட்டும் புதுசு, எனக்கு புதுசு. அது நான் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக கேட்குற மாதிரி தான் நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதில் இருக்கிற கண்டென்ட் எடுத்துக்கிறீங்க, கருத்தை எடுத்துக்கிறீங்க, நான் அந்த தன்மையை எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு தடவை சடோரி நான் பேசும்போதும் அந்த தன்மையில் இருக்கேன், அந்த தன்மையை வரவேற்கிறேன், அந்த தன்மையை என்ஜாய் பண்ணுறேன், புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறேன். அதனால் எனக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் லட்சம் தடவை பேசினாலும் நான் புதுசாக அப்படி என்ஜாய்மெண்ட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கேட்டுட்டனால அது உங்களுக்கு போர் அடிக்குது. உதாரணத்துக்கு ஒரு குழந்தையை கொண்டு விட்றீங்க, ஒரு பட்டாம்பூச்சி பார்க்குது, அப்போ தான் புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்கும், ஆ அவ்வளோ வியந்து பார்க்கும்.
சூரியன் உதயமாகறத அவ்வளோ வித வியந்து பார்க்கும். தினம் மெரினா பீச்சுக்கு நீங்கள் போகலாம், ஒரு குழந்தை பார்க்குறதுக்கு நீங்கள் பார்க்குறது வித்தியாசமாக இருக்குது. தினமுமே அந்த அலையை அப்படி பார்க்கும், அந்த கடலை அப்படி பார்க்கும். ஏன்னா தன்மையில் இருக்குது. உங்களுக்கு நேற்று பார்த்த அலை தாண்டா போடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நேற்று பார்த்த பட்டாம்பூச்சி தானே, நேற்று பார்த்த சூரியன், நேற்று பார்த்த சூரியன் இல்லை இன்றைக்கி, நேற்று பார்த்த பட்டாம்பூச்சி அங்கே இல்லை, நேற்று பார்த்த ஆள் அங்கே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நேற்று போனால் நீங்களே அங்கே இல்லை. எல்லாம் புதுசு, செகண்டு செகண்டு புதுசு. நீங்கள் அங்கே மிஸ் பண்ணிடுறீங்க. அதில் என்ன கருத்து சொல்லணும் தான் எப்போவுமே சொல்லுவேன். பேசும்போது நான் சொல்கிற வார்த்தைகளை நீங்கள் கேட்காதீங்க. வார்த்தைகளில் மேட்ரு இல்லை, வார்த்தைக்கு நடுவில் இருக்க இடைவெளியில் மேட்ரு இருக்குதுன்னு சொல்லுவேன். அதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது, உணர்ந்தவங்களால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ ஒரு சிலர் என்ன பேசுனானே தெரியாது, ஆண் வாய் திறந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. என்ன பேசினாருன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அவங்க கரெக்டாக நான் என்ன சொல்ல வந்தேன்னு அதை உள்வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு சிலர் பேப்பர் பேனை வச்சு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க தொலைச்சிட்டாங்கன்னு அர்த்தம், அவங்க உள்வாங்கலின்னு அர்த்தம். கருத்துக்கள் உள்வாங்கினா அடுத்த சடோரிக்கு பேப்பர் பேனை வச்சு நோட்ஸ் எடுத்தீங்கன்னா அதே தான் வரும். கோஷங்களை பற்றி வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க, சக்கரங்களை பற்றி வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க, சரீரங்களை பற்றி வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க, பிளானட்டை பற்றி வேறு விதமாக சொல்லியிருப்பாங்க, ஹியூமன் life எப்படி கனெக்ட் ஆகுது, சடோரி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது கொஞ்சம் சப்ஜெக்ட் ஒன்று தான், எடுக்கக்கூடிய ஸ்டைல் மாறி இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப நோட்ஸ் எடுத்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்கிற மேட்ரு கருத்து அதாக தான் இருக்கும். என்னடா போனதாக சடோரில் அதே கருத்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தோணும். ஏன்னா நீங்கள் கருத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கே நடக்கிறது வேறு. ஒருத்தன் என்னன்னு கேட்டால் தெரியாது, அவன் நோட்ஸே எடுக்கல, ஆனால் அழுதுகிட்டு இருக்கான், அப்படியே பார்த்துட்டு அழுதுட்டு கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு. ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் நோட்ஸில் எடுக்கலை. ரெண்டு விதமான மக்கள் அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் இரண்டாம் தரமான மக்களாக இருக்கலாம், நோட்ஸ் எடுக்கிற ஆளாக இருக்கலாம், இல்லை பேப்பர் பண்ணலாம் மனசில் நோட்ஸ் எடுக்கிற ஆளாக இருக்கலாம். இல்லை தவணை என்ன நடக்குதுன்னு கோட்டை விட்டுறீங்க. ஆயிரம் சடோரி அட்டன் பண்ணாலும் உங்களுக்கு போர் அடிக்க செய்யும். பட் அந்த அழுகிற ஆளுக்கு சிரிக்கிற ஆளுக்கு ஆயிரம் சடோரி அட்டன் பண்ணாலும் அவங்களுக்கு அவ்வளோ ஆனந்தம் பண்ணால் அடுத்த சடோரி எப்போ அடுத்த சடோரி எப்போன்னு கேட்பாங்க. ஸோ லட்சம் தடவை சடோரி நடத்தினாலும் அதே ஆனந்தத்தோடு நான் எடுப்பேன். ஏன்னா புதுசாக பேசுகிறேன், புது ஆள். நாங்கள் மண்டையிலேருந்து பேசலை. உங்களை மாதிரி நான் சடோரி என்லைட்மெண்ட்டுங்கிறத நான் மண்டையில் வச்சுருந்தேன்னா எனக்கும் போர் அடிக்கும். ஒரு லெக்சரர் கிளாஸ் எடுத்தால் போர் அடிக்குது, கொட்டை விட்றாரு. ஒரு ப்ரொஃபஸருக்கு போர் அடிக்குது, ஒரு டீச்சருக்கு போர் அடிக்குது, கெமிஸ்ட்ரி. ஏன்னா இருபது வருஷமாக அதே சிலபஸ் அதே எடுத்துகிட்டு இருக்கு, அப்படியே மனப்படமாக தெரியும் இருக்குது. அதனால தான் நார்த்துலாம் இவ்வளோ லெக்சரர் வாத்தியார் விட்டு பரீட்சை எழுத சொல்லி காசு கொடுத்து வேலைக்கு உள்ளே வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி தவறு நடக்குது. அப்போ உங்களுக்கு அப்படியே தெரியும் மனப்படமாக, அதனால் உங்களுக்கு அது போர் அடிக்குது. இங்கே நடக்கிறது வேறு, புதுசாக பேசுகிறாங்க. அது எனக்கு அந்த இறங்குற தன்மை, அந்த இடம் எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறோம். குழந்தை பட்டாம்பூச்சி பார்க்குற மாதிரி, அந்த அலைகளை பார்க்குற மாதிரி ஆச்சரியமாக இறங்குறோம். ஏன்னா ஏதோ ஒன்று இறங்கி சொல்லுது, அது அது ஏதோ ஒன்று நடக்குது, அதை பார்த்துக்கிறோம். அதனால் என்ன பேசணுங்கிறது தெரியாது. ஆனால் நீங்கள் பேச்சில் கவனம் வைக்கிறீங்க, அதை நோட்ஸ் எடுக்கிறீங்க, திரும்ப திரும்ப அதே நோட்ஸும் போர் அடிச்சு போயிடுது. ஒரு வளர்ந்த மனிதன் சூ ஒரு சூரிய உதயத்தை ரசிக்க முடியாது, குயில் கூவுறதை ரசிக்க முடியாது, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிறத ரசிக்க முடியாது, ஒரு அலை அடிக்கிறத ரசிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் ஏற்கனவே பார்த்துட்டான், கருத்தை பார்த்துட்டான். சூரியன் இப்படி உதிக்குங்கிறது அவனுக்கு கருத்து தெரியும்.
என்ன ஞானம்னு என்னென்னா ஆயிரம் புக் எழுதுவான், லட்சம் புக் எழுதியிருப்பான், அவனுக்கு அது தன்மை தெரியாது. தன்மை தெரிஞ்சு எழுத சொன்னால் எழுத முடியாது. சடோரி நிலையை அனுபவிச்சவங்களை எழுதி தர சொன்னால் எழுதி தர முடியாது. ஆனால் உங்களை மாதிரி ஆளுங்க எழுத சொன்னால் பக்கம் பக்கமாக எழுதுவீங்க சடோரி பற்றி, அப்படி நடந்து இப்படி நடந்து அப்படி நடந்து எழுதுவீங்க. ஆனால் உங்கள்கிட்ட சப்ஜெக்ட் கருத்து இருக்குது இல்லையா, அவங்க குப்பை குப்பையாக குமிச்சு வச்சுருக்கீங்களா, எழுதுவீங்க நல்லா. ஆனால் உணர்ந்துருக்கீங்களான்னா உணர்ந்திருக்காது, எப்படின்னு தெரியாது. அதனால் அனுபவிச்சவனுக்கு எழுத முடியாது. இதுதான் மேட்ரு. அங்கே நடக்கிறது வேறு, பேசக்கூடிய சப்ஜெக்ட் ஒன்று நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, வேறு. அது ஒவ்வொரு தடியும் வேறு புதுசு புதுசாக இருக்குது, ஒவ்வொரு தடியும் அனுபவிக்கிறோம் நம்ம. பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, பேசக்கூடிய ஆள் என்ன தலைமையில் இருக்கான் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் உள்ளே என்ன இறங்குது, எப்படி வார்த்தைகள் வருது, அதில் என்ன கொடுக்குது, என்ன போய் சேருது அப்படிங்கிறத என்ஜாய் பண்ணுறோம் நம்ம. அடுத்து என்ன பேசணும்னு ஆச்சரியத்தோடு பார்த்துட்ருக்குறோம் அந்த வேலை. ஸோ முன்னால் கொஞ்சம் நோட்ஸ் எழுதுகிற நீங்கள் என்ன கருத்து சொல்லணும்னு பார்க்குற மாதிரி கருத்துக்கள் எங்களுக்கு தேவையில்லை. அடுத்து என்ன இறங்க போகுது, தன்மை எப்படி இருக்க போகுது, அந்த தன்மை அந்த தன்மை எப்படி இறங்க போகுது, எப்படி போய் மக்களுக்கு ஸ்ப்ரே ஆக போகுதுன்னு ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கோம். அதனால் ஒவ்வொரு அடியும் அது எங்களுக்கு புதுசு. அந்த நிலையில் இருக்கவங்களுக்கு புதுசு. அது ரொம்ப கம்மி. இருபதில் ஒருத்தன் அந்த நிலையில் இருப்பான். பத்தொம்பது பேர் மெஜாரிட்டி உங்களை மாதிரி ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நோட்ஸ் எடுத்துகிட்டு சொல்லிட்டு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நோக்கம் அந்த சொல்கிறது அந்த பத்தொம்பது பேர்த்துக்காக இல்லை, அந்த ஒருத்தருக்காக தான். ஆனால் அந்த ஒருத்தர் அது போய் சேர்ந்துடும். அதை புரிஞ்சுக்கணும்னா அந்த நிலையை அனுபவிச்சா தான் முடியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.